அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். தூங்கி எழுந்ததும் காஃபி டம்ளரை நீட்டிய கமலாவை பார்த்தான் பாபு. அவளை பார்க்கவே அவனுக்கு எரிச்சலாய் இருந்தது. கீழே வை என்று அவன் சொல்லவில்லை. அவனுடைய கண்கள் பேசின. கீழே வைத்துவிட்டு அடுப்பங்கரைக்கு சென்று விட்டாள் கமலா. அவனுடைய லுங்கியை பிடித்து இழுத்தவாறு, அப்பா எனக்கு கப்பல் செஞ்சு கொடுப்பா என்று சின்ன பையனும், எக்ஸாமில் ரேங்க் எடுத்தா எனக்கு ஏரோப்ளேன் வாங்கி தரேன்னு சொன்னீங்களே என்று மூத்த பிள்ளையும் அவனுடன் வம்புக்கு வந்தார்கள். கமலா மீது இருந்த கோபம் குழந்தைகள் மீது தாவிற்று. இரண்டு பேருக்கும் ஓங்கி அறை கொடுத்துவிட்டு கண்களை உருட்டி அவர்களை விரட்டினான் பாபு. மாப்பிள்ளையின் கோபத்தை கண்டு ஒன்றும் புரியாமல் விழித்தார் ஊரிலிருந்து நேற்றிரவு வந்திருந்த அவனுடைய மாமனார். வெந்நீரிலேயே தினம் குளிக்கும் அவன் இன்று குளிரையும் பொருட்படுத்தாமல் குழாயில் வாளியை வைத்து நீரை நிரப்பி தலைமேல் கொட்டி கொண்டான். மனக்கண்ணில் கமலா வந்தாள். என்னங்க நினைவு இருக்கா? இன்று என்ன தேதி? ஜனவரி 18. என்ன விஷயம்? இன்னுமா புரியல? அடடே, ஞாபகம் வந்துருச்சு, மேரேஜ் டே தானே என்றான் பாபு. அவள் கன்னம் சிவந்து நின்றாள். நேற்று காலையில் நடந்த நிகழ்ச்சியை எண்ணி பார்த்தான் அவன். நேற்று எவ்வளவு சந்தோஷத்துடன் பறந்து வந்தான். 10 நாட்களாக அவளை பிரிந்திருந்து வெளியூர் கேம்பை முடித்துக்கொண்டு உணர்ச்சியால் உந்தப்பட்டிருந்த அவனுடைய தேவையை புரிந்து கொண்ட கமலா சிரித்தாள். அவனையும் மீறி குழந்தைகளுக்கு தெரியாமல் அவளை கட்டி அணைக்க செல்லமாக கிள்ள, விடுங்க என்னமோ புது மாப்பிள்ளை மாதிரி என்று அவள் சினுங்க, எத்தனை இன்பமான காட்சி அது. அப்பப்பா! ஸ்கூல் பஸ்ஸில் குழந்தைகளை அனுப்பிவிட்டு அவனும் அவளும் அலுவலகத்திற்கு புறப்பட்டார்கள். Babu state government servant, Kamala central government servant. Kamala, சாயந்தரம் சீக்கிரம் வீட்டிற்கு வந்துடு, நானும் வந்து விடுவேன் ராத்திரிக்கு, என்ன புரிகிறதா என்றவாறு அவளிடம் இருந்து விடை பெற்றான் பாபு. அவனுக்கு திருமணமாகி 7 ஆண்டுகள் முடிந்து இன்று 8ஆம் ஆண்டு துவங்குகிறது. அன்று மாலை அவன் நேரே அண்ணா சாலையில் கலைஞர் சிலைக்கு இடது பக்கத்தில் இருக்கும் ஹோட்டலில் நுழைந்து இனிப்பு வகைகளை வாங்கி கொண்டு பூக்கடைக்கு பறந்தான். ஜாதி மல்லி சரத்தை ஒரு பந்து அப்படியே வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றான். பாபு வாட்ட சாட்டமாக கம்பீரமாக இருந்தான். ஆனால் அவனுடைய மனைவி கமலா ஒல்லியாக இருந்தாள். முக அழகை விட அக அழகு கொண்டவளாக இருந்தாள் கமலா.
இந்த தர்மமிகு சென்னையில் வேலைக்கு போகின்ற பெண்களில் எத்தனை பேர் கமலாவை போல் இருக்க முடியும்? வேலைக்காரியை வைத்துக் கொள்ளாமல் எல்லா வேலைகளையும் தானே செய்து கொண்டு வேலைக்கும் சென்று அப்பப்பா. பாபு அவளுடன் சிறு சிறு வீட்டு வேலைகளில் ஒத்துழைப்பான். கமலா முன்னதாகவே வீட்டிற்கு வந்துவிட்டிருந்தாள். இனிப்பையும் பூவையும் கமலாவிடம் கொடுத்துவிட்டு இன்ப இரவை ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தான் பாபு. குழந்தைகள் இரவு உணவிற்கு பிறகு தூங்கிவிட்டனர். இரவு மணி 9. அவன் படுக்கை அறையில் காத்திருந்தான். அவள் பாத்திரங்களை துலக்கிக் கொண்டிருந்தாள். கமலா, என்ன செய்கிறாய்? பாத்திரங்களை இன்னுமா கழுவுற? ச்ச, என் உணர்ச்சியை அவ புரிஞ்சுக்கிறதே இல்லை. என்ன பெண் இவ? மனதுக்குள் கொதித்தான் பாபு. கமலா என்று அழைக்க வாயெடுத்தான். யாரோ நடந்து வரும் ஓசை கேட்டது. கமலாதான் வருகிறாளோ? வரட்டும். வந்ததும் ஒரே அல்லாக அவளை அள்ளி அப்படியே பூச்செண்டாக தூக்கி, மாப்பிள்ளை சுகமா என்ற குரலை கேட்டு திடுக்கிட்டு உற்று பார்த்தான் பாபு. அவனுடைய மாமனார் எங்கே வந்தார் இந்த நேரத்தில்? டிவியில் தடைக்கு வருந்துகிறோம் மாதிரி. தலையை மட்டும் ஆட்டினான் பாபு. நாளைக்கு கோர்ட்டிலே ஒரு கேஸ் மாப்பிள்ளை, அதுக்குத்தான் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்த மாமனாரை பார்க்க பார்க்க அவன் வெம்பினான். கமலா ஓடி வந்து தன்னுடைய தந்தையை அமரச் சொல்லி பேசிக் கொண்டிருந்தாள். பாபுவின் முகத்தை பார்த்து உள்ளுக்குள் சிரித்து கொண்டாள் கமலா. அவளை அப்படியே ஓங்கி ஒரு அறை அறைய வேண்டும் போல் ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது அவனுக்கு. தன் தந்தைக்கு உணவு பரிமாறினாள். இரவு மணி 10. தான் கட்டிய ஆசை கோட்டை இடிந்து தரைமட்டமானதை எண்ணி பாபு மிகவும் வருந்தினான். அந்த புறா கூட்டில் சிறிய ஹால்தான் அவர்களுடைய படுக்கை அறை. அந்த ஹாலில் முதலில் அவன், அடுத்து அவனுடைய மாமனார், குழந்தைகள், கடைசியில் கமலா படுத்திருந்தார். தூக்கமின்றி அவன் புரண்டான். மாமனாரின் இருமல் மேலும் வெந்த புண்ணில் வேய் பாய்ந்தது போல் இருந்தது அவனுக்கு. தவித்தான் பாபு. சுத்த மரக்கட்டை, என்னை தனியா விட்டுட்டு கடைசியில் போய் மடங்கி படுத்து கொண்டாளே மண்டு. பெரியவர் செம்பிலே வைத்திருந்த நீரை மொடக் மொடக் என்று குடித்து கொண்டே திருவாய் மலர்ந்தார். விடிவிளக்கை ஏற்றி வையம்மா கமலா, இல்லாட்டி எனக்கு தூக்கம் வராது. ஆமா, லைட்டை வேற ஏத்தி வச்சிடு, ரொம்ப நல்லா இருக்கும் பொறுமினான் பாபு. அன்றைய இரவு கழிந்தது வெறும் இரவாக. அவனுடைய நினைவுகள் கலைந்தன. குளிர்ந்த நீரில் குளித்து முடித்ததும் துண்டால் தலையை துவட்டி கொண்டான் பாபு. நேற்றிரவு அவன் அடைந்த ஏமாற்றத்தை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வழக்கத்திற்கு மாறாக டிஃபன் கூட சாப்பிடாமல் புறப்பட்டு விட்டான் பாபு.
கமலா அதிர்ச்சி அடைந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. நேரம் கழித்து வீட்டிற்கு வந்த பாபு கமலாவின் முகத்தை பாராமல் இருந்தான். அவள் பேசினாலும் பதில் சொல்லாமல் உம்மென்று இருந்தான் பாபு. குழந்தைகள் மூலம் தன் மாமனார் ஊருக்கு சென்று விட்டார் என்பதை அறிந்து மனதுக்குள் மகிழ்ந்தான். கமலாவின் முகம் வாடி வதங்கியும் போயிருந்தது. மிகவும் சோர்வாக காணப்பட்டாள். மீண்டும் அவனிடம் பேசி பார்த்தாள். கமலா முகத்தை திருப்பிக் கொண்டான் பாபு. அன்று இரவு குழந்தைகளின் பக்கத்தில் போய் படுத்து தூங்கிவிட்டிருந்தாள் கமலா. படித்து கொண்டிருந்த புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு எட்டி பார்த்தான் பாபு. என்ன கல் நெஞ்சக்காரி இவள், நேற்று மேரேஜ் டே கொண்டாடவில்லையே, இன்றாவது கொண்டாடி கணவனை சந்தோஷப்படுத்தலாம் என்று எண்ணாமல் படுத்து கொண்டாளே. கோபமும் ஆத்திரமும் உண்டாக அவளை பார்த்துவிட்டு தனியாக படுத்துக் கொண்டான் பாபு. காலையில் எழுந்ததும் குளித்துவிட்டு அவன் முன்னே காஃபி டம்ளரை நீட்டினாள் கமலா. கோபமாக காஃபி டம்ளரை தட்டிவிட்டான் பாபு. டம்ளர் பறந்தது. இப்போ என்னதான் நடந்து போச்சு? நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. என்னடி நடிக்கிற? ச்ச, ஒரு மரக்கட்டையை என் தலையில் கட்டிட்டாங்க. ஆமா, அந்த மரக்கட்டை தான் 2 பிள்ளைகளை பெற்றுக் கொடுத்திருக்கு. ரொம்ப வாய்தான். பலார் என அறைந்தான். அறையை வாங்கி கொண்ட கமலா குலுங்கி குலுங்கி அழுதாள். ஒரு புதிய அனுபவத்தால் பாபு நிலை தடுமாறி நின்றான். தேம்பல்களின் நடுவே கமலா மெல்லிய குரலில் சொன்னாள், தாம்பத்திய உறவுங்கிறது மென்மையான பூ போன்றது. கட்டாயத்தில் அது மணக்கிறதில்லை. மருந்துக்கு மரப்பட்டை வேணும்னா யாராவது மரத்தையே சாய்ப்பார்களா? நானும் தான் தினம் உங்களைப் போல் வேலைக்கு போறேன். பல்லவன் பஸ்ஸில் பெரம்பூரிலிருந்து சைதாப்பேட்டை வரை போய் வந்தால் எப்படி களைப்பில்லாமல் இருக்க முடியும்? அதுவும் தினம் பஸ்ஸில் ஸ்டாண்டிங் தான். வீட்டிற்கு வந்தா பசங்களுக்கு பாடம், சமையல் வேலை, இது முடிஞ்சா உங்க தொல்லை. நேற்று பார்த்துக்கலாம்னு நினைச்சேன். இந்த மாதம் சீக்கிரமா அது ஆகி போச்சு. ச்ச, பெண்களே பாவப்பட்ட ஜென்மங்க. புரிந்து தள்ளிய கமலாவின் வார்த்தைகளில் நியாயம் இருப்பதை உணர்ந்து கொண்ட பாபு அவசரத்தால் தான் செய்துவிட்ட தவறை எண்ணி துடித்தான். அவன் முகம் மாறியிருந்தது, உள்ளத்தை போலவே. தெரியாம அடிச்சிட்டேன்டி கமலா, பெண்மைங்கிறது பூவை விட மென்மையானதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அவசரப்பட்டுட்டேன். நமக்கு தினம் தினம் மேரேஜ் டே தான் என்றவாறு அவளை ஆசையுடன் அணைத்துக் கொண்டான் பாபு. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.